நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு தரமான சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வார் நடக்குது அப்படின்னா துப்பாக்கி, டேங்க்கு, அப்புறம் ஏர்கிராஃப்ட் இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. மிசைல்ஸ் இதெல்லாமே முக்கியமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ காலம் வந்து டோட்டலாகவே மாறிடுச்சு அப்படின்னு பார்க்குறோம். இனிமேல் போர் அப்படின்னாலே, அதாவது ஒரு வார் வருதுனாலே எல்லாமே டோட்டலாக ஹைப்ரிட்டாக மாறிடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். உக்ரைன் வார் எடுத்துக்கோங்க, எல்லா வார்லையுமே வந்து ட்ரோன்ஸ் அண்டு சைபர் வார்ஃபேர் வந்து பயங்கரமான வேலைகளை செய்யுது அப்படின்னு பார்க்குறோம். இதுக்காக தான் இந்திய ராணுவம் முழுமையாக தயாராகிட்டு வருதுன்னு பார்க்கப்படுது. இந்திய ராணுவத்தினுடைய முக்கியமான ஒரு பட்டாலியன் எதுவாக இப்போ வளர்ந்துட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Bhairav Battalion அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இவங்க வந்து ஒரு மோசமான, பயங்கரமான அண்ட் லெத்தல் எஃபெக்டிவ் ஃபோர்ஸ் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. இதை பற்றி நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்றத ஃபுல் வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆர்மி வந்து நேரில் போய் சண்டை போடுறதுக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை வானத்தில் பறக்க விட்டு எதிரியை வந்து தும்சம் பண்ணுவாங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ரீசெண்டாக நடந்த இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் ஆகட்டும், இல்லை உலகத்திலே நடக்கக்கூடிய மற்ற வார்ஸ் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ட்ரோன்ஸ் வந்து ஆதிக்கம் செலுத்துது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்ட நம்மளுடைய இந்தியன் ஆர்மி சீஃப் என்ன பண்ணார் அப்படின்னா, அடுத்த 10 வருஷத்துக்குள்ள இந்தியன் மிலிட்ரியை டோட்டலாகவே மாடர்னாக மாற்றணும் அப்படின்ற மாதிரி சபதம் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அதில் ஒரு முக்கியமான அங்கம் தான் இந்த Bhairav Battalion அப்படின்னு பார்க்குறோம். இந்த Bhairav Battalion வந்து எப்போ வேணால் எந்த நேரத்துலையும் டெசர்ட் செக்டரில், அதாவது நம்ம அந்த பாலைவன பகுதி இருக்கு இல்லையா, அங்கே சண்டை போட செம்மையாக ட்ரெயின் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. கடந்த 5 மாதமாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதாவது புது புது ரைஃபிள்ஸ் ஆகட்டும், ஹைடெக் டெக்னாலஜி ஆகட்டும், எல்லாத்துக்குமே வெறித்தனமான ஒரு ட்ரைனிங்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். நம்ம இந்திய இராணுவத்தோட இந்த சதர்ன் கமாண்ட் நடத்தின எக்ஸசைஸ் அக்கந்த் அதில் பார்த்தீங்கன்னா இந்த பைரவ படை வந்து அவங்களுடைய திறமையை நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. முதல்ல பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி தான் கெத்து. இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் பார்க்கும்பொழுது வெறும் வந்து பலத்தை மட்டும் வச்சு போர் முறையில் நம்ம வெற்றி பெற்ற முடியாது அப்படின்னு பார்க்கப்படுது. புத்தியும் வேணும். அதனால தான் மாடர்ன் டெக்னாலஜியை இந்த படைப்பிரிவில் அதிகமாக சேர்த்துருக்காங்க. எதிரிக்கு தெரியாமலேயே அவங்க இடத்துல ட்ரோனை விட்டு வேவு பார்க்கறது, அப்புறம் அதே ட்ரோனால் அவங்கள அட்டாக் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இவங்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. இது வந்து ஒரு சாதாரண ரீகன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கிடையாது. இந்திய இராணுவத்தோட ஒரு புதிய சிந்தனை மற்றும் டெக்னாலஜி வழியாக நம்ம பார்டரை இன்னும் ஸ்ட்ராங்காக மாற்றணும் அப்படின்றது தான் இதனுடைய மெயின் எய்ம் அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரோன் தான் இவங்களுடைய மெயின் வெப்பன் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த படையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பர்சனலுக்கும், அதாவது ஒரு ஒரு வீரருக்கும் இந்த ட்ரோனை இயக்கிறதுக்கு தெரியும் அப்படின்னு பார்க்குறோம். எதிரி நாட்டுக்குள்ள ரகசியமாக ட்ரோனை அனுப்பி அவங்க கேம்ப் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சர்வேலன்ஸ் பண்ணுறது. இந்த காமகாசி ட்ரோன் உங்களுக்கு தெரியும், அதாவது தற்கொலைப்படை ட்ரோன்கள் இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு போய் அவங்க மேலே வந்து மோதி வெடிக்க வைக்கிறது. அதாவது 2 வகையான ட்ரோன் இருக்குது. ஒன்று வந்து MPV ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து FPV ஒன்று இருக்குது. அதாவது ஃபைபர் ஆப்டிக்கல் ட்ரோன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ட்ரோன்களை ரெண்டுத்தையுமே இவங்க வந்து யூஸ் பண்ணுறதுக்காக பயங்கரமாக ட்ரெயினாக இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் வானத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குண்டுகள் போடக்கூடிய ப்ரிசிஷன் அமுனிஷன் டிராப்பிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரோனும் வந்து இவங்க ட்ரெயினாக இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட 1 லட்சம் வீரர்கள் வந்து ட்ரோனோட தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த ப்ரிசிஷன் அமுனிஷன் ட்ராப் பண்ணுற ட்ரோன்ஸ் ட்ரெயின் ஆகிறதுலாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அதெல்லாம் ரொம்ப கிரிட்டிக்கலான ப்ராசஸ். அதெல்லாம் வந்து இவங்க லேர்ன் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. எதிரி நாட்டினுடைய மேலே அவங்களுக்கு தெரியாமல் போய் அங்கேருந்து அந்த ட்ரோன் மூலிமா பாம்பை வந்து அவங்க தலைமையிலே ட்ராப் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்தது வந்து சன் ஆஃப் சாயில், அதாவது இந்த பாலைவனத்தில் சண்டை போடுறது சாதாரண விஷயம்லாம் கிடையாது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால ராஜஸ்தான் மாதிரி பாலைவன பகுதிகளில் இருக்கிற வீரர்களை தான் வச்சு இந்த ஒரு டெசர்ட் பைரவ் பட்டாலியனை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ அவங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த கிளைமேட்டு, அதுக்கப்புறம் இல்லாமல் அந்த மொழிகள், அப்புறம் வந்து நிலப்பரப்பு, இது எல்லாமே அத்துப்படியாக இருக்கும்னு பார்க்கப்படுது. ஸோ இதன் மூலம் வந்து அந்த டெசர்ட்டில் அவங்க ஈஸியாக சர்வைவும் ஆவாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. மண்ணின் மைந்தர்களை சூஸ் பண்ணுறதுனால அந்த லொக்கேஷனில் அவங்க ஃபெமிலியராக இருக்கிறதுனால அவங்களுடைய செயல்திறன் வந்து அதிகமாகும் அப்படின்னு பார்க்குறாங்க. சரி, என்ன வந்து புது டெக்னாலஜி இவங்ககிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்ககிட்ட இருக்கிறது எல்லாமே ஹைடெக் ஆயுதங்கள் அப்படின்னு பார்க்குறோம். ரைஃபிளை பொறுத்த வரைக்கும் 7.62 mm assault rifle AK-203 இவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இதுதான் இவங்களுடைய பிரைமரி வெப்பனாக கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் கார்பைன்ஸ் அவங்ககிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிநவீன ஸ்னைப்பர் ரைஃபிள்ஸ்லாம் இருக்குது. அடுத்து ரேடார் வசதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காடு அல்லது மலைப்பகுதிகளில் மரத்துக்கு பின்னாடி எதிரி ஒளிஞ்சிருந்தாங்கன்னு கூட அதை வந்து துல்லியமாக பார்க்கக்கூடிய இந்த ஃபோலியேஜ் பெனிட்ரேஷன் ரேடார்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி சிஸ்டம் எல்லாமே இவங்க கையில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நெட்வொர்க் வார்ஃபேர் இருக்குது. அதாவது இவங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த சாஃப்ட்வேர் டெஃபைன்டு ரேடியோ செல் மூலமாக வந்து ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் இவங்களால ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு பார்க்கப்படுது. இதை இன்டர்செப்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருப்பாங்க. அதாவது எஸ்எஃப்க்கும் அப்புறம் நார்மல் இன்ஃபான்ட்ரிக்கும் நடுவில், அதாவது வழக்கமாக இருக்கக்கூடிய இந்த இன்ஃபான்ட்ரி படைக்கும் ரொம்பவே வந்து எலைட்டான நம்மளுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, பேரா எஸ்எஃப். ஸோ இவங்களுக்கு நடுவில் இவங்க வந்து ஒரு பிரிட்ஜ் மாதிரி செயல்படுவாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ரொம்பவும் ரிஸ்கான ஆப்ரேஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டாலியன் யூஸ் பண்ண மாட்டாங்க. அங்கே வந்து பேரா எஸ்எஃப் வந்து போவாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனால் ரொம்ப ஸ்பீடாக போய் ஒரு இடத்த அட்டாக் பண்ணிட்டு வரணும் அப்படின்னா இந்த Bhairav Battalion வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சுருக்கமாக சொன்னாங்க அப்படின்னா இந்த பைரவ் படை வந்து லீன் மீன் அண்ட் லெத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கம்மியான ஆட்கள் ஆனால் அதிகமான டெக்னாலஜி மற்றும் பலத்தோட எதிரியை தாக்கக்கூடிய ஒரு பெட்டாலியன் அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரு புது அஸ்திரம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அடுத்தது இந்த டெசர்ட் வார்ஃபேர் டாமினன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது என்னன்னா இந்த பாகிஸ்தானோட பார்டரில் இருக்கக்கூடிய இந்த ராஜஸ்தான் ஆகட்டும், குஜராத் இப்போ இந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கக்கூடிய பாலைவனத்தை வந்து இவங்க வந்து ஆதிக்கம் செலுத்துவாங்க அதிகமாக அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல தான் இந்த Bhairav Battalion வந்து இயக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அங்கே இருக்கக்கூடிய இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த தட்பவெட்ப நிலையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீரர்கள் வந்து அதிகமாக ட்ரெயினாக இருப்பாங்க. பாகிஸ்தான் வீரர்களுக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனால் இந்த Bhairav Battalion வந்து மண்ணின் மைந்தர்கள்ன்றதுனால அது அவங்களுக்கு ஈஸியாக போயிடும் அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது அங்கே இருக்கக்கூடிய மணல் புயலில் கூட இவங்க அந்த ட்ரோன்களை வந்து எப்படி துல்லியமாக இயக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயத்துக்குலாம் இவங்க ட்ரெயினாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இராணுவ சமநிலை வந்து மாறுது அப்படின்னு சொல்கிறோம். அந்த மிலிட்ரி பேலன்ஸ் வந்து இந்த பைரவ் பேட்டர்னால ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து போகுது நமக்கும் பாகிஸ்தானுக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இந்தியா இப்போ வந்து ஃபுல்லாக டிஜிட்டல் வார்ஃபேருக்கு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1 லட்சம் ட்ரோன் ஆப்ரேட்டர் வீரர்கள் வந்து இந்த பெட்டாலியனில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது யோசிச்சு பாருங்க, உலகத்திலே வந்து ஒரு மிகப்பெரிய டெக்னாலஜி படையாக இந்த படை இருக்கும் அப்படின்னு பார்க்குறது. 1 லட்சம் ட்ரோன் ஒரு என்டையர் பெட்டாலியனே ட்ரோனோட வந்துச்சு அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒரு பீதியை கிளப்பும் அப்படின்னு பாருங்க. பாகிஸ்தானால இதை வந்து பண்ணவே முடியாது. ஏன்னா பாகிஸ்தானோட பொருளாதார நிலைமைக்கு இந்த மாதிரி ஒரு ஹைடெக் படையை வந்து அவங்களால உருவாக்க முடியாது அப்படின்னு பார்க்குறோம். நார்மலாக நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒரு நார்மல் ட்ரோனே வந்து சர்வேலன்ஸ் ட்ரோனே 1.5 லட்ச ரூபாய் வரும். ஸோ இந்த மாதிரி ஹைடெக் அண்ட் வந்து ஆர்ம்டு ட்ரோன்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா 8லேருந்து 10 லட்ச ரூபா செலவு பண்ணணும் ஒரு ஒரு இண்டிவிஜுவலுக்கு. ஸோ இந்த அளவுக்கான பணத்தை வந்து பாகிஸ்தானால் செலவு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செலவு பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த பெட்டாலியன் வந்து மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்கிறோம். இது இந்த மிலிட்ரி இன்பேலன்ஸை நமக்கும் பாகிஸ்தானுக்கு இடையே உருவாக்குறதுக்கு இது ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்தது இந்த பைரவ் பெட்டாலியனுடைய மெயின் பிளான் என்ன அப்படின்னா, எதிரி வந்து நம்மளுடைய எல்லைக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்களுடைய சப்ளை லைனை கட் பண்ணுறது தான். அதாவது இந்த சப்ளை லைன்னா ஃபுட் ஆகட்டும், வெப்பன்ஸ் ஆகட்டும், இதெல்லாமே வரக்கூடிய வழியிலே வந்து அவங்களோட கம்யூனிகேஷனை கட் பண்ணுறது, ப்ளஸ் அதன் மேலே நம்மளுடைய தாக்குதலை நடத்துறது தான் இவங்களோட வேலை அப்படின்னு சொல்கிறோம். டப்புன்னு போய் ஒரு மிஷனை முடிச்சுட்டு இமீடியட்டாக இவங்க ரிட்டர்ன் ஆகிடுவாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இதுக்கு இவங்க ஒரு ஹைடெக்காக மேலும் வெல் எக்யூப்டு பர்சனல்ஸாக அவங்க இருப்பாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த பட்டாலியனை பொறுத்த வரைக்கும் அவங்களோட மெயின் எய்ம் என்ன அப்படின்னா டெசர்ட்டை வந்துட்டு நம்மளுடைய டாமினன்ஸாக காமிக்கணும் அப்படின்றதுக்கான உருவாக்கப்பட்டதான் இந்த மெயின் பட்டாலியன் அப்படின்னு பார்க்குறோம். ஓகே மக்களே, ஸோ இந்த பட்டாலியன் பற்றின சில சுவாரஸ்யமான விஷயங்களை நான் அந்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த பட்டாலியனுடைய டிஸ்கஷன் பாகிஸ்தான்லேயும் வச்சுருக்காங்க. ஏன்னா இது ஒரு லித்தலான ஃபோர்ஸாக வந்து இந்தியாவில் உருவாக்கிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு பீதியும் பயமும் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ ஓகே, வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பெட்டாலியன் பற்றின கருத்துக்கள், மேலும் நான் எதனா ஒரு அவங்களுடைய எக்யூப்மெண்ட்ஸோ அரல்ஸ் இந்த பெட்டாலியன் எங்கே மென்ட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள் மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. மேலும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai.